வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்ப்பது பார்த்திங்கன்னா ரொம்பவும் வித்தியாசமான தொழிலுங்க. அதாவது popcorn Machine ஐ வந்து கேஸ் ஸ்டவ் மூலமாக ஹீட் பண்ணி ஒரு எளிய இயந்திரம். இதுக்கு மின்சாரம்லாம் தேவையில்லைங்க. கையாலே சுற்றி அதை எப்படி தயார் பண்ணுறாரு என்பதை நேரடியாக பாருங்கள். அதை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். இந்த தொழில் எப்படி செஞ்சால் எப்படி வருமானம் பெறலாம் என்பது நீங்கள் நேரடியாக பார்த்தீங்களாலே தெரியும். இந்த மாதிரி மக்கள் கூடும் இடத்துல இந்த இயந்திரத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா இயந்திரத்தோட விலை மட்டுமே பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபா தாங்க. அது கூட கேஸ் ஸ்டவ்வு, வேறு ஒன்றும் இல்லை, கேஸ் பர்னர் உள்ள ஸ்டவ்வு. இதுக்கு தேவையான மூலப்பொருள் எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் கோவிந்தப்ப நாயக்கன் தெருவில் இந்த சோளங்கள், அதாவது popcorn தயார் பண்ணுற சோளம் கிடைக்குங்க. மேலும் இந்த இயந்திரம் எங்கே கிடைக்கின்ற முகவரி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர பல்வேறு மாடலில் கிடைக்குதுங்க. உங்களுக்கு எந்த மாடல் செட் ஆகுதோ அதை வாங்கி நீங்கள் உடனே தொழில் துவங்கலாங்க. பாப்கார்னில் இப்போ வந்து உங்கள் வீட்டிலே தயார் பண்ணி பேக் ப பேக் பண்ணி லோக்கலில் இருக்கிற கடைகளில் நீங்கள் பத்து ரூபா பாக்கெட் அப்படின்னு போட்டு நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை போட்டு விற்கலாங்க. இதில் ஃப்ளேவர்ஸ் வந்து போச்சுங்க. அதாவது சாக்லேட்டு, வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, இந்த மாதிரி ஐஸ்கிரீம், ஜூஸ்லாம் வருது பாருங்கள். அந்த மாதிரி ஃப்ளேவர் கலந்து கூட இதை பேக்கெட் போட்டு விற்கிறாங்கங்க. இதிலே பா பால் டைப்பு, அதாவது உருண்டையான வடிவத்தில் popcorn தயார் பண்ணுறதுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதை தயார் பண்ணுறாரு, அந்த பாப்கார்னை கொட்டுறாரு, அதில் எண்ணெய் போடுறாரு, மசாலா போடுறாரு, அவ்வளோதாங்க. இந்த இயந்திரத்தை கையாலேயே சுற்றுவாருங்க. உப்பெல்லாம் போட்டுட்டாரு, கையாலே சுற்றுவார் இவர். இது கேஸில் தான் பொரித்து வெளியே வந்துடுதுங்க. ரொம்ப எளிய செய்முறை. இந்த இயந்திரம் கையால் சுற்றுற இந்த இயந்திரம் பதினஞ்சாயிரரூவா பதினாறாயிரரூவாயிலே கிடைக்குதுங்க. இது தயார் பண்ணி அருமையாக விற்கிறாங்க. ஒரு பேக்கெட் பத்து ரூபான்னு போடுறாங்க. அதிக அளவில் லாபம் கிடைக்குதுங்க. இவங்க சந்தை கூடும் இடம், எக்ஸிபிஷன், திருவிழாக்கள், இந்த மாரி இடங்களில் நேரடியாக எடுத்துகிட்டு வந்து இதை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. ஏன்னா இதுக்கு மின்சாரம் தேவையில்லை. கேஸு, கேஸ் ஸ்டவ்வு, இந்த மிஷினுங்க. இது எளிய முதலீட்டில், குறைந்த முதலீட்டில் இவங்க வாரத்துக்கு ஆறு நாள் வேலை செஞ்சு நல்லா வருமானம் பெறாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. இவங்க ஒரு முக்கியமான ஊரை மையப்பகுதியில் இருந்துட்டு சுற்றி இருக்கிற ஊரில் இருக்கக்கூடிய சந்தை பகுதியில் இதை மாரி விற்கிறாங்கங்க. நான் சொல்ல வந்தது இந்த மாரி ஒரு இயந்திரத்தை வாங்கி இந்தமாரி பேக்கெட் போட்டு உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணி லோக்கலில் இருக்கிற கடைகள், ஹோல்சேல் கடைங்க, இவங்கக்கிட்ட நீங்கள் மொத்தமாக விற்கலாங்க.
அது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு ஒரு வணிகத்தை தரும், லாபத்தை தருங்க. உங்களுடைய பிராண்டுன்ற ஒரு இமேஜ் வந்துடுங்க. இதுக்கான இது மூலப்பொருள் எல்லாமே சென்னையில் கோவிந்த நாயக்கன் தெருவில் கிடைக்குது. இந்த இயந்திரம் எங்கே வாங்கலான்ற முகவரி வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விஷயங்களை colour plus சேனலில் தரேன். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வித்தியாசமான பயனுள்ள நிறைய விஷயங்களை தொடர்ந்து இதில் போட்டுட்டு வருவேன். பாருங்கள், ஆதரவு தாருங்கள். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த popcorn, இதுக்கு வந்து ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க. சாதாரணமாக விற்கக்கூடிய பொரிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ரகம் வருதுங்க சோளம். அதை வாங்கி மொத்தமாக வச்சுக்கணுங்க. மூட்டை கணக்கில் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த இயந்திரத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், மசாலா பவுட்ரு, உப்பு போட்டு கலந்து அப்படியே சுற்ற வேண்டியது தாங்க. ஒரு மூணு நிமிஷத்துலேயே வந்து இதை மாரி பொரிஞ்சு தானாக வந்துடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் பொரிஞ்சு வருதுங்க. இந்த அண்டா ஃபுல்லாக வந்துடுங்க. அதுதாங்க இந்த ஒரு இயந்திரம். சிறிய இயந்திரம் தான் இது. ஆனால் செய்கிற வேலை மிக அதிக வேலைங்க. ஸோ இந்த மாரி ஒரு வித்தியாசமான முறையில் எப்படி தயார் பண்ணுறது என்பதை கற்றுக்கிட்டிங்கன்னா என்ன தொழில் செய்யலான்ட்டு பிளான் பண்ணுறவங்க இந்த மாரி வித்தியாசமான ஒரு தொழிலை நான் நேரடியாக அதனால தான் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி செய்கிறாங்கன்றது. ரொம்ப எளிய முறை தாங்க. பல்வேறு விதமான மாடல்களில் இந்த மாரி இயந்திரங்கள் எங்கே கிடைக்கின்றதை வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு எது தேவையோ அதில் நீங்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து பாருங்கள்.